Home decor Tamil channel நான் பார்க்க போகிறது வீட்டில் இன்டீரியர் வாலில் உட்புற சுவரில் வந்து marble design கிரானைட் மாதிரி நம்ம டிசைன் போடுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம எடுக்கிறது வந்து அக்ரிலிக் புட்டி. எந்த கம்பெனியோட இன்டீரியர் பேஸ்ட்டு புட்டியாக எடுத்தாலும் பரவாயில்ல, அதில் கொஞ்சம் எந்த கலர் நம்ம சூஸ் பண்ணணுமோ அந்த கலரை பேஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்காங்க இந்த மாதிரி. இதுக்கு ஒயிட்டு டார்க் ப்ளூ தான் செலக்ட் பண்ணிக்க, இந்த வாலில் தான் அதை நம்ம போட போகிறோம். யூஸ் பண்ணும்போது ஒவ்வொரு அக்ரிலிக் புட்டி மிக்ஸ் பண்ணி வச்சுறதுக்கும் ஒவ்வொரு தகடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ராப்பர் இல்லைன்னா ஆறு இன்ச்சு தகடு நாலு இன்ச்சு தகடை யூஸ் பண்ணிக்கோங்க வலிக்கிறதுக்கு. ஒவ்வொரு இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது பண்ணிக்கோங்க. ஆனால் ஒயிட்டை நீங்கள் அதிகமாக இதில் சேர்த்திங்கன்னா அதோட லுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதில் ஒயிட்டு கொஞ்சம் குறைச்சிருக்கேன். கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் ப்ளூ வேண்டாங்கிறதுனால ஃபஸ்ட்டு மட்டும் ப்ளூ சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் போக போக ப்ளூ தேவையில்லாமல் ப்ளூ வே ப்ளூ கலர் வேண்டான்ட்டு அவாய்ட் பண்ணியிருக்கேன். இப்படி நான் பண்ணுறது மாதிரியே கிராஸில் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். நல்லா வலிச்சு எடுத்துறது நல்லது. அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்துடும். இதில் வந்து நல்லா ட்ரை ஆன பிறகு ஸ்கெட்சை வச்சு டைல்ஸ் மாதிரி கோடுகளை போட்டு நம்ம அதுக்கு மேலே வாட்டர் கிளியர் இல்லைன்னா வார்னிஷ் ஏதாவது அப்ளை பண்ணால் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாஸு இல்லைன்னா மேட்டு எந்த வார்னிஷ்னாலும் நீங்கள் அதுக்கு மேலே அப்ளை பண்ணலாம். வாட்டர் பேஸ்லேயும் கிடைக்குது வார்னிஷ், அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே போதும், நீங்களே இந்த ஒர்க்கை செஞ்சிடலாம். வீட்டில் ரொம்ப ஈஸியாக நீங்களே பண்ணலாம். இதெல்லாம் அவசரப்பட்டு எந்த டென்ஷன் இல்லாமல் செய்யலாம். ஈஸியான ஒரு டிசைன் பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எக்ஸ்டீரியர்லையும் போடலாம். எக்ஸ்டீரியரில் போடும்போது எக்ஸ்டீரியர் புட்டியில் போடும்போது இதேமாதிரி மிக்ஸ் பண்ணி போடலாம். ஆனால் இந்த அளவுக்கு கலர் வந்து டார்க்காக இருக்காது. சீக்கிரமாகவே ட்ரை ஆக ஆக எக்ஸ்டீரியர் புட்டி பொறு பொறுத்த வரைக்கும், பவுட்ரு புட்டி பொறுத்த வரைக்கும் அது சீக்கிரமாக கலர் பேட் ஆயிரும். இன்டீரியரில் இந்த டிசைனை போடுங்க. அக்ரிலிக் புட்டி வச்சு உங்களுக்கு தேவையான colours நீங்கள் மிக்ஸ் பண்ணி இதில் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கிராஸில் அப்ளை பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் அக்ரிலிக் புட்டியை வந்து நீங்கள் எடுக்கும்போது ஒவ்வொரு டார்க் ப்ளூக்கு ஒயிட்டு, ஒரு ப்ளூக்கு ஒயிட்டு அப்படி மாற்றி மாற்றி எடுங்க. அதிகமாக ஒயிட்டை சேர்க்கும்போது அதோட லுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிசைன் போடக்கூடிய சுவர்களில் வந்து கண்டிப்பாக ரெண்டு கோட்டு புட்டி போட்டு primer அப்ளை பண்ணிக்காங்க. அப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபினிஷிங்காக நீங்கள் வலிக்க முடியும். அதோடய ஃபினிஷிங்கை வந்து நீங்கள் கிளியர் அடித்து வார்னிஷ் இல்லை கிளியர் எதாவது அடித்த பிறகு தான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் ரொம்ப நல்லா தெரியும். இதில் நிறைய colours நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த இதில் டார்க் ப்ளூவும் ஆஷ் கலர் இன்னும் ஒயிட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நிறைய colours நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
Thank you friends. வீடியோவை பார்த்து இதை தெரிஞ்சுக்காங்க. நீங்களே இதை வீட்டில் இந்த டிசைனை யூஸ் பண்ணலாம். நிறைய கலர்ஸ்லையும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா இதை மாதிரி வேறு கலர்ஸில் போடுங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான வீடியோவை சீக்கிரத்தில் உங்களுக்காக அப்லோட் பண்ணுவேன். Thank you friends. Video பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Home decor Tamil channel, home painting, home garden, home டெக்கரேஷனுக்கான ஒரு தமிழ் சேனல். ப்ளேலிஸ்ட்டில் waterproofing, Asian paint, Berger, Asian Nippon, இன்னும் நிறைய பெயிண்ட்ஸை பற்றினா தனி ப்ளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய பெயிண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கங்க. இன்னும் புது ப்ராடக்ட்டை பற்றின ரிவ்யூவும் அதிகமாக கொடுத்துருக்கேன். வாட்டர் ப்ரூஃபிங் பற்றி அதிகமாக இந்த சேனலில் தெரிஞ்சுக்கிடலாம். நிறைய interior design, exterior design, texture design இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் இதை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். பெயிண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். கமெண்ட்ஸில் எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொன்று, என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பேன். அதுக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. Thank you friends.